Praise the Lord. தந்தை, மகன், தூய ஆவியின் திருப்பெயராலே ஆமென். என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய இறை செய்தியாக யோவான் நற்செய்தி இயல் 3 இறை வார்த்தைகள் 14 மற்றும் 15. பாலை நிலத்தில் மோசேயால் பாம்பு உயர்த்தப்பட்டது போல மானிட மகனும் உயர்த்தப்பட வேண்டும். அப்போது அவரிடம் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் நிலை வாழ்வு பெறுவர். இயேசு சிலுவையில் தொங்கியதால் அந்த சிலுவை உலகின் மையமாக, மனுக்குலத்தின் இதயமாக மாறிவிட்டது. சிலுவையின் இரு கட்டைகளில் நீலவாக்கில் உள்ள கட்டை இறைவனையும் மனிதனையும் அன்பில் இணைக்கிறது. கிடைமட்டமாக உள்ள கட்டையோ மனிதரையும் இவ்வுலகில் வாழும் அனைத்து உயிர்களையும் அன்பில் இணைக்கிறது. சிலுவை அன்பின் அடையாளம், கிறிஸ்துவின் அடையாளம், மீட்பின் அடையாளம், இயேசுவின் அடையாளம், ஏன் என் அடையாளமும் அதுவே. இறை ஆட்சியின் அரியணை பீடமான இத்திருச்சிலுவை உயர்த்தப்பட்ட உன்னத நாளை செப்டம்பர் 14ஆம் நாள் நாம் கொண்டாடி மகிழ்கின்றோம். திருத்தூதர்களும் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்களும் திரு அவைக்காக இரத்த சாட்சியாய் மரித்து அவர்கள் இரத்தத்தின் மீது திரு அவை எழுப்பப்பட்டது. அப்போது 3ஆம் நூற்றாண்டில் கான்ஸ்டன்டைன் என்ற மன்னர் போருக்கு சென்றபோது வானில் சிலுவை அடையாளம் தோன்றி வெற்றியை இறைவன் அறிவித்தார். மன்னரும் வெற்றி பெற்றார். அன்று முதல் திரு அவை புது பொலிவை பெற்றது. கிறிஸ்தவர்கள் அச்சமின்றி இறைவனை வழிபட்டனர். நிறைய புதிய ஆலயங்கள் ரோமிலும் மற்ற இடங்களிலும் கட்டப்பட்டன. இதற்கு முக்கிய காரணம் இவ்வரசரின் தாய் புனித ஹெலினா ஆவார். கிறிஸ்துவின் விழுமியங்களை தனதாக்கி ஏழைகள், கைவிடப்பட்டோருக்கு உதவினார். நாட்டு மக்கள் நற்பண்பிலும் பக்தியிலும் அன்பிலும் வளர அடிப்படை வசதிகளை செய்து தந்தார். இயேசு பிறந்த புண்ணிய பூமிக்கு சென்று பல நாட்கள் அங்கு தங்கி பல ஆராய்ச்சிகளை செய்தார். அப்போது அகழ்வாராய்ச்சியில் இயேசுவின் சிலுவையைப் போல 3 சிலுவைகளை கண்டுபிடித்தார். அப்போது எது என் ஆண்டவரின் சிலுவை என கண்டறிய நோயுற்ற ஒருவரை சிலுவைகள் மீது படுக்க வைக்க ஏற்பாடு செய்தார். அப்போது இயேசு பாடுபட்ட சிலுவையில் படுக்க வைக்கப்பட்ட நோயாளி நோய் நீங்கி அற்புதமாக எழுந்தார். எனவே ஏசப்பாவின் சிலுவையை அங்கேயே வைத்து புனித கல்லறை கோயிலை கட்டி கிபி 335ஆம் ஆண்டு அதை அர்ச்சிக்கும்படி உதவினார். இதைத் தொடர்ந்து நல்லபடியாக சென்று கொண்டிருந்த நம் திரு அவை கிபி 614இல் மறுபடியும் கிறிஸ்தவர்கள் பெர்ஷிய அரசனின் படையெடுப்பால் மிகுந்த துயருற்றனர். கணக்கிலடங்கா கிறிஸ்தவர்களையும் குருக்கள் கன்னியர்களையும் வதைத்து கொன்று தேவாலயங்களை கொள்ளையடித்தும் எருசலேமில் இருந்த திருச்சிலுவையை தன் நாட்டிற்கு எடுத்துக்கொண்டு போனான் அவரசன். கான்ஸ்டாண்டினோபிளில் உள்ள பக்தியுள்ள அரசன் எராக்லியூஸ் பல நாட்கள் உபவாசம் இருந்து ஒரு சந்தி இருந்து ஜப தபங்களை தானும் செய்து மக்களையும் செய்ய வைத்து பெர்ஷியா மீது உடனே படையெடுத்தான். கிபி 627ஆம் ஆண்டு திருச்சிலுவையை மீட்டு வந்து கபால மலையில் உள்ள கோவிலில் ஸ்தாபிக்க எண்ணினார். ஆலயம் புனரமைக்கப்பட்டது. கிபி 629இல் கணக்கற்ற விசுவாசிகள் முன்னிலையில் அரசன் ராஜ உடை தரித்து சிலுவையை சுமந்து தோளின் மீது வைக்க முயன்றபோது அது முடியாமல் போனது. அப்போது ஆயரான சக்கரியாஸ் என்பவர் அரசனிடம், அரசே, நமதாண்டவர் நிந்தை கஷ்ட அவமானத்துடன் சுமந்த சிலுவையை நீர் நேர்த்தியான உடையில் சுமக்க இயலாது என்று கூறினார். உடனே அரசன் பணிந்து ஏழைக்குரிய உடையணிந்து எளிதாக சுமந்து போய் தேவாலயத்திலே ஸ்தாபித்தார். அன்பானவர்களே, புனித அகுஸ்தினார் சொன்னது போல விண்ணகத்தை அடைய சிறந்த ஏணி சிலுவை. நம் அன்றாட வாழ்வில் வரும் துன்பங்கள், நோய்கள், கஷ்டங்கள், ஏமாற்றங்கள் இவற்றை திருச்சிலுவையில் ஒப்புக் கொடுப்போம். வாருங்கள். ஜெபம். எங்களுக்காக சிலுவையில் பலியான இயேசுவே, உமக்கு நன்றி அப்பா. எங்கள் வாழ்வில் வரும் சிறு சிறு துன்பங்களுக்கும் புலம்பாமல் முணுமுணுக்காமல் உம்மை போல இறைவன் சித்தத்திற்கு எங்களை ஒப்பு கொடுத்து கையளிக்கும் நல்ல மனதினை எங்களுக்கு தாருங்கள் தந்தையே. ஆமென்.
சிலுவை மரமே, சிலுவை மரமே, உன்னை நான் முத்தி செய்கிறேன். சிலுவை மரமே, சிலுவை மரமே, உன்னை நான் முத்தி செய்கிறேன். இறைவன் இயேசு உன்னை சுமக்க என்ன தவம் செய்தாய். சிலுவை மரமே, சிலுவை மரமே, உன்னை நான் முத்தி செய்கிறேன். தலையை சாய்த்து உயிரை நீக்க அன்னை மடியும் இல்லையே. கரங்கள் விரித்து உம்மில் மரித்தார் புனிதமானாய் சிலுவையே. சிலுவை மரமே, சிலுவை மரமே, உன்னை நான் முத்தி செய்கிறேன். Praise the Lord. மரியே.